Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. அதாவது நானூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ நாற்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டாக நான் என்ன சொன்ன மாதிரி போன மாதம் வந்து நமக்கு எட்டாம் நம்பரில் ஆரம்பித்தாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதே மாதிரி எட்டுடைய பவர் எடுத்து மூணாம் நம்பரில் எடுத்து ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு செம்மையாக ஒரு கொடுத்துருந்தாங்க. அதே நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து வின்னிங் கிடையாது. நாளைக்கு வந்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. அதாவது அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதி இல்லையா, மூணாம் தேதி karunya ப்ளஸ் ஐநூற்றி நாற்பத்தி ஓராவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி ட்ரையல் நம்பர் அடித்தாங்க, இதுலேருந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது. ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆச்சோ அதை கணக்கு வச்சு தான் நம்ம இந்த வாரமும் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன மா போன வாரம் வந்து போன மாதத்தில், அதாவது போன வந்து ஒன்பதாவது மாதத்தில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரிசல்ட்டாக அடித்தாங்க, அதாவது karunya ப்ளஸில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாலு இதுதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க, சரிங்களா? முதல்ல ட்ரையல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு, சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா karunya ப்ளஸில் தொள்ளாயிரத்தி நாலு ஒன்பது நாலு ஜீரோ இதான் கொடுத்தாங்க. அதை பேஸ் பண்ணி மறுபடியும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ நாற்பத்தி மூணு இதுதான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமா இல்லையா? ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது கணக்கில் எடுத்துக்கணும். இதெல்லாம் பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு டபுள்ஸ் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி வந்த நம்பரே திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது அதில் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மே மேக்ஸிமம் வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள்ஸ் தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி ஒன்பதுன்னு அடிச்சு ஜி ஜீரோ நாற்பத்தி மூணுன்னு அடிச்சிருக்காங்க இல்லையா? இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது போ ஏன்னா இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து எட்டு ஜீரோ மூணு இல்லையா? அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூணு ஜீரோ திரும்ப ரிட்டன் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாலாம் நம்பர் மட்டும்தான் இங்கே இருக்குது. நமக்கு வந்து ஜீரோ நாலு மூணு. அப்போ நமக்கு ஜீரோ மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு திரும்ப ரிட்டன் கிடச்சிருச்சு. ஒரு சூப்பரான வின்னிங்காக கிடச்சிருச்சு. சரி, திரும்ப அப்படி தான் கிடச்சிது. நம்ம அதே சொன்னோம், இதே சேம் நம்பருக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு திரும்ப வந்து ஜீரோ மூணுங்கிற நம்பரும் எக்ஸாக்டாக கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையாக வின்னிங் வந்துருச்சு. சரிங்களா? எக்ஸாக்டாக எதாவது வரணும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்துருச்சு, சரிங்களா? ஆனால் போன மாதத்தோட கண்டினியூ கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு அக்ஷயா கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து நமக்கு வந்து உங்களுக்கு ஸ்ரீ சக்தி கொடுத்துருக்காங்க முதல் ரூபா, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறேன், சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு, நாளை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு karunya ப்ளஸில் ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான சோர்ஸாக இருக்குது. எதுக்குங்க ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது ஒரு ஒரு ஒன்று கணக்கு. அதே மாதிரி போன வாரமே நமக்கு ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு ஒன்பது நம்பர் திரும்ப வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லைன்னா எப்பயுமே வரக்கூடிய ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பது அல்லது ஆறு அப்படிங்கிற நம்பரு இங்கே ஸ்பெஷலாக ஆடாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு நமக்கு தொல ஒன்பது ஆறு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பேசிக்காக மேட்ச் ஆகுது, செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் என்ன நம்பர் வருது, பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், பி போர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதாங்க வரப்போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பருக்கு மேலே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா நாலுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது நாலு நம்பர் வருதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நமக்கு வந்து karunya ப்ளஸ் இல்லையா, உங்களுக்கு அது மாதிரி தான் ஆடுவாங்க. மேக்ஸிமம் வந்து பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெரிய நம்பரே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பட் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் பார்ப்போம், அது இப்போ செகண்ட் ரைடு செகண்ட் ப்ரையாரிட்டியாக தான் இருக்குது. ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து நம்ம கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் குறிப்பாக டபுள்ஸ் வருது அப்படின்னா அதுக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா டபுள்ஸ் வந்தால் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வரணும் அப்படிங்கிறத என்னோட கணக்கில் இருக்குது. இப்போ போடும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு என்ன நினைக்கிறேன்னா வந்தால் வந்து அன் ஜீரோவுக்கு ஒன்பது ஜீரோவுக்கு ஆறு ஜீரோவுக்கு ஆறுங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நாலுக்கு ஏழு நாலுக்கு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். ஏழாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸும் இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த இடத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு இல்லை அப்படின்னு சி போர்டு நமக்கு என்ன வருது அப்படின்னு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதில் வந்து எனக்கு வந்து சி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினச்சி எதிர்பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் கிடைக்கிது. உங்களுக்கு மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக வருதா, கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நாளைக்கு முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு தெரியும் நல்லாவே karunya ப்ளஸ் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் தான் முயற்சி பண்ணுவாங்க. அதில் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். டபுள்ஸ் வந்து அப்படி என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா, எனக்கு அதே மாதிரி மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதம் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து கொடுத்தாங்க இல்லையா? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தஞ்சு, இது மாதிரி நிறைய அஞ்சாம் நம்பர் வந்து முந்நூற்றி பதினஞ்சு, இது நிறையா கொடுத்தாங்க. அஞ்சாம் நம்பரே மட்டும் முழுக்க முழுக்க வந்து சி போர்ட்லேயே வச்சுட்டு வந்தாங்க. நிறைய கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஆடின நம்பரில் சி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக ஆடியிருந்தாங்க போன மாதம். அது மாதிரி இந்த மாதம் நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப திரும்ப திரும்ப காமிக்குது. உங்களுக்கு அது திரும்ப மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள்.
திரும்ப வந்து மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இங்கே வந்து நமக்கு சி போர்டில் நமக்கு திரும்ப வந்து மூணாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். மேட்ச் ஆனால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம் அதே தான். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. அதேமாதிரி நேற்று கொடுத்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நேற்று மூணாம் நம்பர் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. இரநூத்தி ஐம்பத்தி மூணு வந்து வின் வின் கம்மில் கொடுத்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நாற்பத்தி மூணு. இப்போ இது ரெண்டையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மூணாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, ஒரு மூணாம் நம்பர் வச்சாங்கன்னா திரும்ப ஒரு மூணாம் நம்பர் வைப்பாங்க, வைக்காம விடவே மாட்டாங்க. தொடர்ந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் வச்சாங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதில் இப்போ பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி தான் எனக்கு ஜீரோ நாற்பத்தி மூணுங்கிற நம்பர் ரொம்ப எதிர்பார்த்த நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தொள்ளாயிரத்தி ப எழுபத்தி ஒன்று அப்படின்னு அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த ரெண்டு ரிசல்ட்டு போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் பேட்டர்ன் சார்ந்து நம்ம கொண்டு வந்தாலும் பேட்டர்ன் மே மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். ரெண்டு ட்ரா வரைக்கும் தான். இப்போ இந்த இந்த மாதம், அதாவது பத்தாவது மாதத்தில் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பத்தாவது மாதம் முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு சின்ன நம்பர் வச்சுக்காங்கிற விருப்பம் கண்டிப்பாக நமக்கு பெரிய நம்பர் வச்சு தான் ஆடுவாங்க பத்தாவது மாதம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து ட்ரா பதினஞ்சு ட்ராக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி தான் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதே மாதிரி நாளைய வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே, அப்படி என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா பார்த்தலாம். அது இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் மூணு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் குறிப்பாக வந்து பிசியில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பிசியில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். பிசியில் வந்து முப்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த மெத்தட் எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா? இல்லைங்க எனக்கு ரொம்ப சொன்ன சொன்ன மாதிரி முப்பத்தி மூணுங்க நம்பர் திரும்ப வருதுங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏபிலேயே முப்பத்தி மூணு வருதுங்க அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திரும்ப வந்து நமக்கு ஏபிலேயே மூ ஏ ஏசிலேயே முப்பத்தி மூணு வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு வந்து நமக்கு மூணாம் நம்பரும், அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இடையில ஏதாவது ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இப்படி வச்சுக்கலாமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி சாரி முந்நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு வைக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரும் நமக்கு மிரட்டுற மாதிரி டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. டபுள்ஸ் ட்ரையல் நம்பர் கொடுத்தாலே ஒரு அளவுக்கு நமக்கு வின் டபுள்ஸ் கொடுக்குறக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு அந் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது நான் போட்ட வரைக்குமே. அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆல் போர்டில் மறுபடியும் எட்டாம் நம்பரை நம்ம இங்கே கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதுக்காக கொடுக்குறோன்னா எனக்கு ரெண்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. அதை தான் நான் ஒரு ஏன் ஒரு மூணாம் நம்பர் ஒரு எட்டாம் நம்பராக சேர்த்து கொடுக்குறேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே சேம் நம்பரு இன்னொரு நம்பர் டபுள்ஸ் வந்தால் என்ன வரணும், எனக்கு அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஆறாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் ஒன்று அல்லது ஆறு, இந்த ரெண்டு நம்பருமே நம்ம மறுபடியும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அப்போ நாளைக்கு என்ன வரும்? மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் சரிங்களா, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக அந்த இடத்துல வரணும்னா தான் காமிக்குது திரும்ப திரும்ப. இது மாதிரி ஏதாவது அவங்க கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோ நாற்பத்தி மூணு தான் அடிக்காங்க. அப்போ எக்ஸாக்டாக இந்த நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக இந்த மாதிரி நம்பர்களும் திரும்ப ஆடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி தான் வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.